அன்பான தேவஜனமே, இது ஒரு சுவிசேஷ பாட்டு. அதாவது மக்கள் மத்தியில், ஏழைகள் மத்தியில் சுவிசேஷம் சொல்லும்போது அவங்க எந்த சாமியை கும்பிட்டாலும் என்னையா இருக்குது, என் கஷ்டம் ஒண்ணுமே தீரல, என் குடும்பம் அப்படி இருக்குது, பிள்ளைங்க சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, கடன் தொல்லை, நோய், பேய் என்று சொல்லி அந்த மக்கள் படக்கூடிய ஆதங்கம் அல்லது அந்த சாமி மேலே அவங்களுக்கு இருக்க வெறுப்பு, எல்லா சாமி மேலேயும் அந்த மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த குழப்பத்தை, அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லித்தான் கேட்டு இந்த பாடல் எழுதியிருக்கேன். அதாவது அவங்களுடைய கஷ்டமெல்லாம் இயேசுகிட்ட வந்தால் தான் தீரும் என்பதாக இந்த பாட்டை எழுதியிருக்கேன். கர்த்தருக்காக பாடுறேன், கேளுங்க. சோதரம். இயேசு அழைக்கிறார் ஏழைகளை, இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார் ஏழைகளை, இயேசு அழைக்கிறார். இருக்கும் கஷ்டம் போக்கிடவே, இன்ப வாழ்வு தந்திடவே, இருக்கும் கஷ்டம் போக்கிடவே, இன்ப வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார் ஏழைகளை, இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார் ஏழைகளை, இயேசு அழைக்கிறார். இருக்கும் கஷ்டம் போக்கிடவே, இன்ப வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். இருக்கும் கஷ்டம் போக்கிடவே, இன்ப வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். ஓயாமல் உழைப்பவரே, ஓட்டாண்டியாய் இருப்பவரே, ஓயாமல் உழைப்பவரே, ஓட்டாண்டியாய் இருப்பவரே, ஓடி ஓடி உழைத்தாலும் உணவில்லாமல் தவிப்பவரே, ஓடி ஓடி உழைத்தாலும் உணவில்லாமல் தவிப்பவரே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார் ஏழைகளை, இயேசு அழைக்கிறார். இருக்கும் கஷ்டம் போக்கிடவே, இன்ப வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார் ஏழைகளை, இயேசு அழைக்கிறார். இருக்கும் கஷ்டம் போக்கிடவே, இன்ப வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். குடிகாரனாய் இருப்பவரே, குடியால் குடும்பத்துக்கு எடுத்தவரே, குடிகாரனாய் இருப்பவரே, குடியால் குடும்பத்தை கெடுத்தவரே, குடியை விட்டு ஒழிக்கவே, குடும்பமா வாழ வைக்கவே இயேசு அழைக்கிறார். குடிகாரனாய் இருப்பவரே, குடியால் குடும்பத்தை கெடுத்தவரே, குடிகாரனாய் இருப்பவரே, குடியால் குடும்பத்தை கெடுத்தவரே, குடியை விட்டு ஒழிக்கவே, குடும்பமா வாழ வைக்கவே இயேசு அழைக்கிறார்.
குடிய விட்டு ஒழிக்கவே குடும்பமா வாழ வைக்கவே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார் ஏழைகளை, இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார் ஏழைகளை, இயேசு அழைக்கிறார். இருக்கும் கஷ்டம் போக்கிடவே இன்ப வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். இருக்கும் கஷ்டம் போக்கிடவே இன்ப வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். பொண்டாட்டி சரியில்லை, பிள்ளைகளும் விளங்கவில்லை. பொண்டாட்டி சரியில்லை, பிள்ளைகளும் விளங்கவில்லை. புலம்பி புலம்பி தவிப்பவரே புது வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். பொண்டாட்டி சரியில்லை, பிள்ளைகளும் விளங்கவில்லை. புலம்பி புலம்பி தவிப்பவரே புது வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார் ஏழைகளை, இயேசு அழைக்கிறார். இருக்கும் கஷ்டம் போக்கிடவே இன்ப வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். இருக்கும் கஷ்டம் போக்கிடவே இன்ப வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். நோயினால் அவதிப்பட்டு பேயினால் கஷ்டப்பட்டு, நோயினால் அவதிப்பட்டு பேயினால் கஷ்டப்பட்டு கடன் தொழில் மாட்டிக்கொண்டு கண்ணீரோடு வாழ்பவரே இயேசு அழைக்கிறார். கடன் தொழில் மாட்டிக்கொண்டு கண்ணீரோடு வாழ்பவரே இயேசு அழைக்கிறார். பேயினால் அவதிப்பட்டு பேயினால் கஷ்டப்பட்டு பேயினால் அவதிப்பட்டு பிசாசினால் கஷ்டப்பட்டு கடன் தொழில் மாட்டிக்கொண்டு கண்ணீரோடு வாழ்பவரே, கடன் தொழில் மாட்டிக்கொண்டு கண்ணீரோடு வாழ்பவரே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார் ஏழைகளை, இயேசு அழைக்கிறார். இருக்கும் கஷ்டம் போக்கிடவே இன்ப வாழ்வு தந்திடவே, இருக்கும் கஷ்டம் போக்கிடவே இன்ப வாழ்வு தந்திடவே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார்.